அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை மிக சக்சஸ்ஃபுல்லாக நடத்தக்கூடிய ஒரு நபரின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்க்க போறோம். இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு தொழில் பண்றது பெரிய கஷ்டமா இருக்கு. அந்த ஒரு தொழிலை பணம் போட்டு பணம் எடுத்து லாபம் பார்த்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுவது என்பது சிரமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நபர் 10க்கும் மேற்பட்ட தொழில் பண்றாரு, அதுவும் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது தான் அவர் ஜாதகத்தில் உதாரணத்துடன் நான் சொல்ல போறேன். இதுதான் அவருடைய ஜாதகம். இன்னைக்கு 42 வயது 1 மாதம் 16 நாட்கள் ஆகுது. சஷ்டி தேய்பிரையில பிறந்திருக்காரு. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, தனுசு லக்னத்துல பிறந்திருக்காரு. இது இவருடைய ஜாதக விவரம். இவர் ஜாதகத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய முறை கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் மூலியமாக இந்த ஜாதகத்தை நம்ம கணிக்க போறோம். இப்போ கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் மூலியமாக கணிக்கப்பட்ட இவருடைய ஜாதகம் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். இதுதான் கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் மூலியமாக கணிக்கப்பட்ட ஜாதகம். நான் எப்பொழுதுமே ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் இருக்கிற நற்பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக லக்னம் வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லா வீடியோவிலையும் நான் குறிப்பிட்டு சொல்லிட்டு வருவேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு லக்னம் என்பது புதனோட உபநட்சத்திரத்திலும் கேதுவோட நட்சத்திரத்திலும் மீண்டும் சூரியனோட உபநட்சத்திரத்திலும் 4, 10 அப்படிங்கிறது மிக வலிமையாக இருக்கு. புதன் அப்படிங்கிறது விகடகவின்னு சொல்லுவோம். இடத்திற்கேற்றாற் போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் சுபாவம், சமயோசித புத்தி உள்ளவன், கணிதத்தில் வல்லவன், புத்தி கூர்மை உள்ளவன், வணிகத்தின் அதிகாரி. இந்த மாதிரி புதனை பத்தி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். புதன் அப்படிங்கிறது கூர்ந்த அறிவு உள்ள கிரகம் அப்படிங்கிறது பொருள். அறிவு கடவுள் அப்படின்னா நம்ம புதனை தான் சொல்லுவோம். அந்த வகையில் புதன் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் உபநட்சத்திரமாக வராரு. அதாவது 1வது ராசிக்கும் 10வது ராசிக்கும் உபநட்சத்திரமாக வராரு. தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 4, 10 அப்படிங்கிற பாவ தொடர்பை பெற்றிருக்காரு. 4வது ராசியும் 10வது ராசியும் இயக்கக்கூடிய அத்தாரிட்டி அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு இருக்கு. அப்ப லக்னம் 4, 10 அப்படிங்கிறது புதனோட கண்ட்ரோல்ல இயங்கக்கூடிய ராசிகள். புதன் அப்படிங்கிறது பிளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். வளைந்து கொடுப்பதில் வல்லவர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, ஒரு பார்ட்னர்ஷிப்ல பண்றாங்க, இல்ல ஓனா பண்றாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த பிளெக்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்கணும். ரொம்ப நிமிர்ந்த நின்னா சரி வராது. எந்தெந்த இடத்துல குனியணுமோ அந்தந்த இடத்துல குனிஞ்சுதான் ஆகணும். இது தொழில் நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு இது நல்லா புரியும். அவங்களுக்கு வந்து இந்த புதன் அப்படிங்கிறது ரொம்ப வரப்பிரசாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். லக்ன சப்ளாடா வராது. வணிகத்துக்கு காரகன் புதன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இந்த புதன் லக்ன சப்ளாடா வந்தா தொழில் அமைப்புக்கு மிக சிறப்பாக செயல்படுவார்.
அதே மாதிரி ஒரு பார்ட்னர் தொழிலாக இருக்கட்டும், இல்லை இவர் இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இவரை எடுக்கக்கூடிய முடிவு என்பது ரொம்ப லாஜிக்கலாக இருக்கும். இந்த 4 அப்படிங்கிறது லாஜிக்கல் திங்கிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 4 10 அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய முடிவு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இவரோட கணிப்பு மிஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இந்த லக்னத்துக்கு. இப்போ லக்னத்திலே இவ்வளோ நற்பலன்களை பொருளாதார ரீதியாக இந்த ஜாதகம் வச்சிருக்கு. அப்போ இவர் ஏன் இத்தனை பிசினஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னா, அதுக்கு அடுத்தது மீதி 12 பாவங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. இந்த கிரகங்கள்ல புதனையும் 1ஆம் பாவத்தையும் 4ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற பிசினஸுக்கு ஏற்ற பாவ தொடர்பு, கிரக தொடர்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கட்டுமான துறை, வண்டி வாகன துறையை குறிக்கக்கூடிய இடம். இந்த பெட்ரோல் பங்க் அப்படிங்கிறது 4ஆம் பாவத்தில் எடுத்துக்கலாம். இந்த 4ஆம் பாவத்தில் வண்டி வாகனம் இயங்கணும்னா பெட்ரோல் வேணும். அப்ப இந்த 4ஆம் பாவம் ரீதியாக பண்ணக்கூடிய தொழில் அமைப்பு அப்படிங்கிறது கட்டுமான தொழில். இவர் கட்டுமான தொழிலையும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கட்டுமான தொழிலையும் பண்றாரு. வண்டி வாகனம் அப்படிங்கிற விஷயத்துல பெட்ரோல் அப்படிங்கிற விஷயத்தை இவர் பண்ணிட்டு இருக்காரு. கேது அப்படிங்கிறது கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு காரகன். 1 7 10 அப்படிங்கிற பாவ தொடர்பை கையில வச்சிருக்காரு. அப்ப 4ஆம் பாவம் மிக சிறப்பாக வலுத்திருக்கு. 1 7 10 அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு மிக சிறப்பான பாவம் தான். அதுல வந்து 8 12 1 5 9 தொடர்போ இல்லை. அப்படிங்கும்போது 4ஆம் பாவத்தின் வலிமையின் மூலியமா பெட்ரோல் பங்க் எப்பொழுதுமே ஒரு நல்ல பொருளாதாரம், நல்ல வருமானத்தில் இயங்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவருக்கு இருக்கு. 4ஆம் பாவம் கொடுப்பனை மிக சிறப்பு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மளிகையில ஹோல்சேல் பண்றாரு. மளிகை அப்படின்னாவே நம்ம சந்திரனை எடுக்காம மளிகை பொருட்கள் பண்ண முடியாது. உணவுக்கு காரகன் சந்திரன், மளிகைக்கு காரகன் சந்திரன். இந்த மளிகை பொருள் அப்படிங்கிறது சந்திரன் பாருங்க, நான் நின்ற நட்சத்திரம் வழியாக 2 6 10 கர்ம திரிகோணத்தை கையில வச்சிருக்காரு. அதாவது பொருளாதாரத்தின் உச்ச பாவம் அப்படின்னு சொல்றது 2 6 10 தான் சொல்லுவோம். அதையே கையில வச்சிருக்கிறதுனால இந்த மளிகை ஹோல்சேல் அப்படிங்கிறது இவருக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். ஏன் அதை நல்ல எப்பொழுதும் நான் சொல்றேன் அப்படின்னா, எந்த தசை புத்தியில பாருங்க, இப்ப இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசைக்கு அடுத்த திசை வந்து சூரிய திசை. சுக்கிரன் 3 தான் வச்சிருக்காரு. 2 6 10 பெருசா கெடுக்கக்கூடிய பாவங்கள் இல்லை. அடுத்தது சூரியன் பாருங்க, 9 எடுத்துட்டு வந்தாலும் இங்க 10ஆம் பாவத்துல தொடர்பை கட் பண்ணா 2 6 வலிமை பெறும், 9 6 வலிமை பெறும். 2 6 10 முழுமையாக துண்டிக்கணும் அப்படின்னா 1 5 9ங்கிற திரிகோணம் இயங்கினால் மட்டுமே இந்த 2 6 10 அப்படிங்கிறது உடையும். இந்த 2 6 10 உடைக்கக்கூடிய 1 5 9 எந்த கிரகத்துக்கிட்டையுமே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல 2 6 10 எப்பொழுதும் வலிமையாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த 2 5 8 ராகு வரும்பொழுது அல்லது குரு வரும்போது அல்லது சூரியன் வரும்போது வருமானத்தில் சிறு குறைவு என்பது இருக்கும் ஒழிய, அதாவது லாபத்துல 10% குறைவு அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கணும். அந்த மாதிரிதான் இருக்கும் ஒழிய நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதக அமைப்புல இல்லை. ஸோ முதல் விஷயம், பெட்ரோல் பங்குக்கு 4ஆம் பாவம் மிக சிறப்பாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்காரு. 2 6 10ங்கிற கர்ம திரிகோணத்தை வச்சுக்கிட்டு அப்போ பெட்ரோல் பங்கு மளிகை பொருட்கள் ஹோல்சேல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கு. அடுத்தது உணவுத்துறையும் எடுத்துக்கலாம். ஹோட்டல் வச்சிருக்காருன்னு சொன்னேன், நான்வெஜ் ஹோட்டல் நடத்துறாரு. அப்ப நான்வெஜ் ஹோட்டல் அப்படின்னா சந்திரன் தான் ஹோட்டலுக்கு அதிகாரி, சமைத்த உணவுகளுக்கு அதிகாரி சந்திர பகவான். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது உணவுத்துறைக்கு அதிகாரி. ஆறாம் பாவ சப்ளாடு சனீஸ்வரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய் வழியாக 3, 7, 11 அப்படிங்கிற பாவத்தை கையில வச்சிருக்காரு. ஆறாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவ தொடர்பு 8, 12 அல்லது 1, 5, 9 இந்த ஆறாம் பாவத்தில் இல்லை. 3, 7, 11 அப்படிங்கிறது 2, 6, 10க்கு அடுத்த பொருளாதாரத்தை வச்சிருக்கக்கூடியதுதான் 3, 7, 11. அப்போ ஆறாம் பாவமும் ஆவரேஜ், அதாவது 60%க்கு மேல நல்லா இருக்கு பொருளாதாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில சந்திரனும் நல்லா இருக்காரு. ஸோ உணவு சார்ந்த துறை அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இவரு நான்வெஜ் ஹோட்டல் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நான்வெஜ் ஹோட்டலுக்கு கண்டிப்பாக சனியோ ராகுவோ இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அசைவ உணவு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், அசைவ ஹோட்டல் தான் வச்சிருக்காரு. அந்த வகையில பாருங்க, இவருக்கு சந்திரன் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் சனி ராகுவா வராங்க. அப்போ அசைவ ஹோட்டல் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இவர் ஜாதக அமைப்பே இருக்கு. அப்ப இவர் ஜாதக ரீதியாவே இவர் சூஸ் பண்ண பிசினஸ் எல்லாமே அந்த கிரகத்தினும் பாவத்தினும் வலிமையிலே நல்ல இயங்கக்கூடிய சூழ்நிலையில தான் இவர் பிசினஸே சூஸ் பண்ணியிருக்காரு. இவர் ஜாதகம் பார்த்து சூஸ் பண்ணாரா இல்ல சூஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்தாரா அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா சூஸ் பண்ணிட்டு தான் என்கிட்ட வந்திருக்காரு. ஆல்ரெடி நல்ல பிசினஸ் போயிட்டு இருக்கு, வேற ஒரு பிசினஸுக்காக என்கிட்ட வந்தார். அந்த வகையில அடுத்தது பொது வெளியில் முதலீடு. அதாவது பொதுவெளி அப்படிங்கிறது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அடுத்தது ஒரு கம்பெனியில கொண்டு போயிட்டு ஒரு பப்ளிக் செக்டார்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பொதுவெளி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல பணத்தை பணமாகவே முதலீடு செய்வது அப்படிங்கிறது இரண்டாம் பாவம் 12ஆம் பாவம். அதாவது வட்டி தொழில் பண்றது அப்படிங்கிறது இரண்டாம் பாவம் 12ஆம் பாவம். வட்டி தொழில்ங்கிறது என்ன? பணத்தை பணமா இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலியமா வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மூலியமாக பொழப்பு நடத்துறது. அப்ப 2 12ஆம் பாவத்துக்கு ஒரு கிரகம் சப்ளாடா வந்தாலும் அல்லது 2 12ஆம் பாவம் கெடாமல் சிறப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக முதலீட்டின் மூலியமாக வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த வகையில இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவம் 12ஆம் பாவம் இரண்டுமே மிக அருமையா இருக்கு. இங்க 8, 12 அப்படிங்கிற விஷயம் வந்தா கூட ராகு 2, 5, 8 பாவ ஆரம்ப பாவத்தின் ஆரம்ப முனைக்கு தான் வராரு வழியே நான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 2, 6ங்கிறது தான் வலிமை பெறுது. அதே மாதிரி குரு பாருங்க, 12ஆம் பாவத்தின் உபநட்சத்திரமாக வந்தாலும் 6 4 6 12ல 4 6 தான் வலிமை பெறுது. அந்த வகையில முதலீடு அப்படிங்கிறது பணத்தை பணமாக முதலீடு பண்ணுவது என்பது மிக சிறப்பான அமைப்புல இருக்கு. அப்ப தாராளமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் இவருக்கு நல்ல லாபம் வரும். அது இல்லாம நிறைய கம்பெனில பணமாகவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அங்க பார்ட்னர்ஷிப்புங்கிறது வேற, பணமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த பணத்துக்கு வட்டி வாங்கிக்கிறது அப்படிங்கிறது வேற. அந்த வழியிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகர் கூட்டு தொழில் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காரு. கூட்டு பிஸ்னஸ் 10 12ஆம் பாவத்தை நம்ம கூட்டு பிஸ்னஸ்க்கு எடுத்துக்கலாம். அந்த வகையில 10ஆம் பாவம் பாருங்க, 1 10 லக்கணத்துக்கு என்ன சொன்னா அதே 10ஆம் பாவத்துக்கு வந்திருக்கு. சுய தொழிலுக்கும் சிறப்பு, கூட்டு தொழிலுக்கும் சிறப்பாக இருக்கார் புதன் பகவான். அப்போ நண்பர்களுடன் பண்ணக்கூடிய தொழில், நண்பர்களை காட்டிலும் இங்க பிஸ்னஸ் பார்ட்னர் தான் நான் நண்பர்னு மிங்கிள் பண்றேன். டைரக்டா நண்பர்களை பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை. அப்ப பார்ட்னர்ஷிப்ல பண்ணக்கூடிய பிஸ்னஸ் என்பது மிக சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கு. ஸோ நான் சொன்னது எல்லாமே அவருக்கு நடந்துகிட்டு இருக்கிற தொழில், என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ண தொழில், இந்த தொழில நான் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு சொல்லாம பண்ணக்கூடிய தொழில் அப்படிங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. ஸோ ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஜாதகத்தில் இப்படிதான் இருக்கும். இதை நாம கரெக்டா அந்த டைம்ல நடக்கிற தசா புத்திகள்ல அமைச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இவருக்கு பாருங்க, 21 வயசுல கேது திசை வந்து, 21 வயசு 2005ல 21 வயசுல இவருக்கு கேது திசை வந்திருக்கு. இந்த கேது திசை இவரோட 27 வயசு வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ அந்த கேது திசையிலே இவர் சில தொழில்களை ஆரம்பிச்சிட்டார். அடுத்து பாருங்க சுக்கிரன். சுக்கிரன் வந்து வெறும் 3ஆம் பாவத்தை மட்டும்தான் இயக்குறார். இந்த 3ஆம் பாவம் அப்படிங்கிறது எந்த பாவத்தையும் கெடுக்கக்கூடிய அமைப்புல இல்லை. சுக்கிரன் தான் நின்ற நட்சத்திரமாகவும் சுக்கிரன், அவன் நின்ற உபநட்சத்திரமாகவும் சுக்கிரன், ட்ரிபிள் ஸ்டார்ல சுக்கிரன் 3ஆம் பாவத்தை மட்டும் இயக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்காரு. இப்போ 3ங்கிறது கம்யூனிகேஷன், சிறுதூர பயணம். அப்ப இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பிஸ்னஸை டிராவல் மூலியமா மாத்திக்கிட்டார். அதாவது எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்கிறது, அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்காரு. 3ஆம் பாவம் இயங்கிக் கொண்டே இருக்குது. எந்த விதத்திலையும் பொருளாதார பாவத்தை கெடுக்கலது. ஸோ மிக சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இவருக்கு எல்லா பிஸ்னஸுமே நன்றாக போயிட்டு இருக்கு. ஸோ லக்னம் நல்லா இருக்கணும், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற 7 10 நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. கூட்டு தொழில் அப்படிங்கிற 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். பணத்தை பணமாக முதலீடு செய்வதற்கு 2 12ஆம் பாவங்கள் நல்லா இருக்கணும். 2ஆம் பாவங்கிறது கையிருப்பு பணம், எவ்வளவு பணம் நம்ம கிட்ட ஃப்ளோட்டிங்ல இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் 2ஆம் பாவம். 2ஆம் பாவத்தில் ராகு பாருங்க, இவருக்கு ராகுங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன். ராகு 2 4 அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு. பணத்தை வளர்க்கக்கூடிய பாவத்தோட கையில வச்சிருக்காரு. அப்போ 2ஆம் பாவம் நல்லா இருக்கு. இவருக்கு பொருளாதாரங்கிறது 2 4 6 8 10 12 அப்படிங்கிறது பொருளாதாரம் தெரியும். பொருளாதார பாவம்னு நம்ம சொல்லுவோம். இதுல முக்கியமாக 2 4 6 10 இந்த 4 பாவமும் பொருளாதாரத்தை நோக்கி நகரக்கூடிய பாவம். 2ஆம் பாவம் பாருங்க, 2 6 தொடர்பு, 4ஆம் பாவம் 1 7 10 தொடர்பு, 6ஆம் பாவம் 3 7 11 தொடர்பு, 10ஆம் பாவம் 4 10 தொடர்பு. ஸோ பொருளாதார பாவங்கள் அனைத்தும் இவருக்கு பொருளாதாரத்தை நோக்கியே இருக்கிறதுனால எந்த தசா புத்திகள்லையும் தசை கொஞ்சம் வலு குறைந்தாலும் புத்தியில வலு மறுபடியும் பெற்றோம் எல்லா பாவமும். ஸோ அந்த வகையில இந்த ஜாதகருக்கு பொருளாதார பாவங்கள் மிக சிறப்பாக வலுத்து இருக்கிறதுனால இந்த ஜாதகரின் அமைப்பு அப்படிங்கிறது ஜாதகமே பொருளாதார ஜாதகம் தான். அப்ப கரெக்டான டைம்ல கரெக்டான மைண்டா தான், அதுக்கு தான் இந்த சமயோசித புத்தி உள்ள கிரக லக்ன சப்ளாடா வரணும்னு சொல்றது. அதாவது எந்தெந்த நேரத்துல என்னென்ன முடிவுகள் எடுத்தா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது புதன் ரொம்ப ஷார்ப்பா கொடுக்கக்கூடிய கிரகம். அது இவருக்கு லக்ன சப்ளாடாவே வந்திருக்கிறதுனால எப்ப பிசினஸ் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கரெக்டா ஜட்ஜ் பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு.
இன்னமும் அதை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. எப்பப்ப எது எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட தொழில் அப்படிங்கிறது மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுதான் ஒரு ஜாதகம், பல தொழில் பண்ணக்கூடிய அமைப்புள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்றது. எல்லாத்துக்கும் நான் சொல்வேன், முக்கியமாக லக்னம் நன்றாக இருந்தாலே அந்த ஜாதகர் அந்த ஜாதகத்தில் இருக்கிற நற்பலன்களை கண்டிப்பாக அனுபவித்தே தீருவார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.